என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வரும் துயரத்திற்கு இன்றோடு கடைசி நாள். புரியவில்லையா? உன் வாழ்க்கையில் இருந்த அத்தனை துயரங்களையும் விலக்கிவிட்டேன். இனி நல்லதுதான் நடக்கும். கவலைப்படாமல் இரு. என் பிள்ளையே, உனக்கு தேவையான மன ஆறுதல் இன்று கிடைக்கும். எதையாவது மனதில் போட்டு குழப்பிக் கொண்டு இருக்காதே. உன்னிடம் நான் ஏதாவது ஒரு வழியில் வந்து பேசுவேன். உன் மனம்தான் உனக்கு பிரச்சனை. எதையாவது நினைத்து குழப்பிக் கொண்டே இருக்கிறது உன் மனம். என்மேல் நம்பிக்கை வைத்து உன் பாரத்தை என் மீது இறக்கி வை. முதலில் உன் வாழ்வில் உன்னிடம் இருப்பது எதுவோ அவைகளுக்கு நன்றி சொல்லி வா. உன்னிடம் இல்லாதவைகள் தானாக உன்னிடம் வந்து சேரும். அதற்காக கண்ணீர் வடிக்காதே. முகத்தை புன்முறுவலுடன் வைத்துக்கொள் எப்போதும். யாமிருக்க பயமேன் என் தங்கமே.